எத்தனை விவசாய நிலங்களில் தனியாக குடியிருக்கக்கூடியவர்கள் குறிப்பிட்டு கொலை செய்யப்படுகிறார்கள்? வயது முதிர்ந்தவர்களுக்கு இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இருக்கிறதா? பெண் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? சட்டம் ஒழுங்கு மிகச் சரியாக நடந்து கொண்டிருக்கிறதா? சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாவற்றிலும் நீங்கள் விதியை மீறுகிறீர்கள். உச்சநீதிமன்றம் உங்கள் தலையில் ஒரு குட்டு வைத்தாலும் கவலைப்படாமல் நீங்கள் நினைத்ததையே சாதிக்க நினைக்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் ஒரு மக்களாட்சியின் தலைவராக உங்களை நினைக்கவில்லை, நீங்கள் ஏதோ மன்னராட்சியை நடத்துவது போல நினைக்கிறீர்கள். இந்த கொடுமையை முதலில் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு காலம் சகிப்பார்கள்? நேற்று கலைஞர் முதல்வர், கலைஞருக்கு பிறகு அவருடைய மகன் ஸ்டாலின் நீங்கள் முதல்வர், உங்களுக்கு பிறகு உங்களுடைய மகன் உதயநிதி முதல்வராக வேண்டும் என்று இப்பொழுதே அதற்கான வேலைகளை செய்து துணை முதல்வராக உட்கார வைத்திருக்கிறீர்கள். அதற்கு பிறகு இன்ப நிதியை இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி என்றால் ஜனநாயகம் பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா?